திருவாரூர் அருகே நீலக்குடி கிராமத்தில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் பசுமை தமிழ்நாடு நாள் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் முன்னிலை வகித்தார். அப்போது திருவாரூர் மாவட்டத்தில் வனத்துறை சார்பில் 20,000 மரக்கன்றுகள் நடும் பணி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக இன்று மத்திய பல்கலைக்கழக வளாகத்தில் 1000 மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவாரூர் மாவட்ட ஊராட்சி தலைவர் பாலசுப்பிரமணியன், கொரடாச்சேரி ஒன்றிய துணை பெருந்தலைவர் பாலச்சந்தர், திருவாரூர் நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர்.
சார் சார் கொஞ்சம் வழி விடுங்க சார். சார் கொஞ்சம் அப்படியே நின்னுங்க, அப்படியே இருங்க. மேடம் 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 ஒரு நிமிஷம். அவ்வளோதான்
மேடம்.
அவ்வளோதான் அவுட்பா. இருப்பா இங்கே இருயா ஓடுப்பா.
நீங்க பார்த்தனே மாவட்டம் மேடம் மாவட்டம்.
அண்ணா அண்ணா இங்கே பாருங்கண்ணா. Madam madam madam
okay.
உங்களுக்கு முடிஞ்ச கை ஏறு கார்த்திகை சார் கை தூக்கி கொடுக்குறது இதான் கரெக்டாக இருக்கு.
அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா.
ஸ்டூடெண்ட்டு
ஆ வரண்ணா.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா. அண்ணா
ஓகேண்ணா.
ஆ
தம்பி இங்க பாருப்பா.
ஆ மேடம் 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 கை கை வைங்க மேடம். இல்லை இல்லை நாங்கள் எடுக்கிறோம் பசங்களோட சேர்ந்து. போச்சா?
ஹைட் வாங்கினேன், கொஞ்சம் ஹைட் வாங்கினேன் அண்ணே, கொஞ்சம் ஹைட் வாங்கினேன், லாங் கிடைக்கும்னு.
லாங்கு போதும் போதும் சார், போதும் சார். லாஸ்ட் வரைக்கும் தெரியுது. கொஞ்சம் நேரம் வரணும். ஏ பின்னாடி வாங்க சார். என்ன சேர்ந்து வாங்கண்ணா. என்ன
மேடம் சைன் பண்ணிட்டு அப்படிங்க பாருங்க மேடம்.
மேடம் ஒரு நிமிஷம் மேடம். இரு இரு. முடிச்சுட்டு பார்க்கணும். இரு இரு. மேடம் மேடம் இங்கே பாருங்க மேடம். ஓகே ஓகே அவ்வளோதான்ப்பா.
ஓகே.
ம் அதான் சேர்ந்து வாங்கண்ணா. என்ன?